எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான பச்சை மிளகு பயன்படுத்தி ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். மிளகு வழக்கமாக நம்ம பயன்படுத்துகிற ஒரு பொருள் தான். அதுலேயும் இந்த மாதிரி பச்சை மிளகு வந்து ரொம்பவே நிறைய ஒரு நமக்கு வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. இது வந்து இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட சீசன்ஸில் வந்து உங்களுக்கு அந்த குளிர் பிரதேசங்களில் வந்து நிறையவே உங்களுக்கு கிடைக்கும். ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி இடங்களெல்லாம் இது வந்து நிறையவே உங்களுக்கு விற்பாங்க. இந்த மாதிரி மொத்தமாக காயாக தான் இருக்கும். இதை நம்ம பிச்சுட்டு தான் இதை காய வச்சு தான் கருப்பு மிளகாக நமக்கு வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மிளகை பயன்படுத்தி நீங்கள் ஊறுகாவும் செய்யலாம், இந்த மாதிரி குழம்பு ரெசிபியும் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இந்த இதில் கொத்தாக இருக்கு இல்லையா, இதை தனித்தனியாக ஒரு ஒரு மிளகாக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்துகிட்டு இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து இடித்து தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மிளகு பயன்படுத்தி ஊறுகாய் கூட செய்யலாம்னு சொல்லுவாங்க. ஊறுகாய் பண்ணுறதுக்கு வந்து இதை நல்லா கழுவிட்டு அப்புறமா லைட்டாக அந்த தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் உணர வச்சுட்டு கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு பிழிஞ்சு உப்பு போட்டு நீங்கள் மூடி வச்சுட்டு தினம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோவே ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி வின்டர் சீசனில் மழை காலங்களில் வரக்கூடிய அந்த சளி, இருமல் அந்த பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப வந்து இந்த மிளகு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ அந்த மிளகை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா, தனித்தனியாக எடுத்துட்டோம். அதை ஒரு இடிக்கிற கல் வச்சு லைட்டாக நசுக்கணும், ரொம்ப நச்சிடக்கூடாது. லைட்டாக அந்த மிளகு வந்து லைட்டாக அது ஓப்பன் ஆகிற மாதிரி லைட்டாக வந்து நீங்கள் தட்டிக்கோங்க. தட்டிட்டு இப்போ வந்து குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். வழக்கமாக நம்ம வைக்கிற காரக்குழம்பு, புளிக்குழம்பு அந்த ஸ்டைலில் தான். பட் ஆனால் நம்ம வந்து மிளகு சேர்த்து செய்கிறதுனால உங்களுக்கு டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து போட்டுட்டு கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த மிளகுக்கு வந்து நம்ம வந்து காரம் வந்து பார்த்து போட்டுக்கணும். ஏன்னா இந்த மிளகு ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கிற இந்த மிளகுலையும் காரம் இருக்கும். ஸோ அதனால் காரம் மட்டும் இந்த குழம்புல கொஞ்சம் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் எல்லாமே ஒரு குத்து அளவுக்கு வந்து வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். சளிக்கு இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்க்குறது நல்லது சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதனால் ஃபுல்லாகவே நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வச்சுருக்கிறேன். ஒரு எட்டுலேருந்து பத்து பல்லு பூண்டு இருக்கும். அதை அப்படியே அதில் சேர்த்துட்டு அதையும் முழுசாகவே போட்டு வதக்கி விட்ருங்க. இந்த வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நல்லா ஓரளவு வதங்கணும். நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த மிளகையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். அந்த பச்சை மிளகையும் அதோட சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த வெங்காயத்தோடு சேர்த்து வந்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஓரளவு வதங்கணும். இந்த மிளகு வந்து ரொம்ப நேரம் வேகணும் அப்படிலாம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே உங்களுக்கு அது வெந்துடும். ஸோ அதனால் இப்போ நம்ம அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய சைஸ் தக்காளி பழமாக ஒரே ஒரு தக்காளி பழம் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், பூண்டு, தக்காளி பழம், மிளகு இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒன்று போல் சேர்ந்து வதங்கி வரட்டும்.
நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குழம்பு மிளகாய்த்தூள் என்கிட்ட இருந்ததுனால குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். குழம்போட திக்னஸுக்கு தேவைக்கு நீங்கள் ரெண்டுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட குழம்பு தூள் இல்லைன்னு சொல்கிறவங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள்னால் ரெண்டு பங்கு வந்து உங்களுக்கு வந்து மல்லித்தூள் அந்த மாதிரியான அளவில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. புளிப்பும் காரமும் இருக்கும்போது உங்களுக்கு இந்த குழம்பு வந்து பச்சையாக மிளகு வந்து சாப்பிட்றோங்கிற அந்த ஒரு இதே இல்லாமல் காரக்குழம்பு சாப்பிட்ட ஃபீல்லையே உங்களுக்கு அது உள்ளே போயிடும். இப்போ அந்த குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விடுங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்ல, ஏற்கனவே சொன்ன மாதிரி இது சட்டுன்னு வெந்துடும். ஸோ லைட்டாக ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துடலாம். நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். இந்த பச்சை மிளகுக்கு வந்து கொழுப்பை கரைக்கக்கூடிய சக்தியும் இருக்குது, அதே மாதிரி கெட்ட கழிவுகளை வெளியேற்றக்கூடிய சக்தியும் இருக்குது. இப்போ வந்து இது வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து நான் வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சிருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காவோட கொஞ்சம் சோம்பு சேர்த்து கூட நீங்கள் அரைச்சி போடலாம், அதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். நான் இன்றைக்கி வெறும் தேங்காய் மட்டும் நல்லா அரைச்சி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணியும் அதில் கூட சேர்த்து ஊற்றிக்கிறேன். இப்போ அது நல்லா கொதித்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு நீங்கள் விட்டுருங்க. அந்த அளவுக்கு கொதித்து வத்துச்சு அப்படின்னா சூப்பரான பச்சை மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப நல்லதுங்க. ஹார்ட் டிசீஸ்லாம் வராமல் நமக்கு தடுக்கும்லாம் சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான இந்த ரெசிபி. என்ன குழம்புல என்ன போட்டிருக்கோனே தெரியாமல் பசங்களுக்குமே இது வந்து கொடுத்துடலாம். பச்சை மிளகுல வேறு எப்படி செஞ்சாலும் நம்ம பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. மிளகு பொங்கலெல்லாம் போட்டால் எடுத்து வச்சுருவாங்க. ஸோ இது குழம்பு சாப்பாடு, சாப்பாடோட விறகிரும்போது உங்களுக்கு தெரியாது, அது நல்லா வெந்துருங்கிறதுனால அதை எடுத்து வைக்கவும் முடியாது. ஸோ சூப்பரான இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ கடைசியாக மல்லி இலையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவி இறக்கிடலாம். நல்லா சூடான சாப்பாடில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. அருமையான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனல் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்துச்சுங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.